Hello everyone, I'm Kavya from third year C S C S A C S M A V M M Engineering College. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, My Bharath போர்ட்டலில் வாலண்டியராக எப்படி Register பண்ணலான்றதை சொல்ல போகிறேன். அதுக்கு நம்ம ஃபயர்பாக்ஸ், க்ரோம் எதை வேணால் எடுத்துக்கலாம். நான் இப்போ கூகுள் எடுத்திருக்கேன். இதில் my Bharat government dot இன்னு டைப் பண்ணணும். ஃபஸ்ட்டு வர வெப்சைட், அதுக்குள்ளே போகணும். லேப்பில் பண்ணுறதா இருந்தால் ரைட் சைட் கார்னரில் Register நவுன்ற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி Register பண்ணிக்கலாம். ஃபோனில் பண்ணுறதுனால இந்த Register now இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நான் புதுசாக Register பண்ண போகிறேன், அதனால் Register பட்டனை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் உங்களோட mobile number or email I D எதை வேணால் கொடுத்துக்கலாம். O T P கொடுக்குறேன். இப்போ என்னோடய ஃபார்ம் வந்துருச்சு. இதில் என்னோடய name, password, date of birth, gender இது எல்லாமே கொடுத்துக்கிறேன். பாஸ்வேர்டு கொடுக்கும்போது ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் அண்ட் ஒரு நம்பர் இருக்கணும். Date of birth, gender, state, district, அர்பனா ரூரலா urban, pincode. இதில் நான் என்னென்னு போடணும், என்எஸ்எஸ்ஆ, என்சிசியா, விஎஸ்ஜியா, my Bharatha, அதர்ஸா. நான் NSS VOLUNTEER, அதனால் என்எஸ்எஸ்னு போடுறேன். என்எஸ்எஸ்ல இல்லைன்னா அதர்ஸ்னு போட்டுக்கோங்க. ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் இப்போதைக்கு நான் பேச்சுலர் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்ஸ்டிடியூஷன் டைப் காலேஜ், காலேஜோட ஸ்டேட், காலேஜோட டிஸ்ட்ரிக்ட், காலேஜோட name S A C S M A V M M Engineering College. Select sports talent, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை போட்டுக்கலாம். நான் ரெண்டு பாக்ஸையும் கிளிக் பண்ணிக்கிட்டேன். இப்போ Submit பட்டனை கிளிக் பண்ணணும். அவ்வளோதான், Register Process முடிஞ்சு. இப்போ என்னோடய